வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலையில் எந்திரிச்சோன்னே என் என்னுடைய கார்டனில் பாருங்கள், பூ என்ன அழகாக கலராக பூத்துருக்கு பாருங்கள். நீங்களும் பாருங்கள், அவ்வளோ ஒரு கலராக இருக்குது, அழகாக இருக்குது பூ. காலைல எந்திரிச்சோன்னே நான் அவங்க மூஞ்சியில் தான் முழித்தேன். வாசத்தொளிக்கு எந்திரிச்சோன்னே பார்த்தா அழகாக மலர்ந்துருக்குறாங்க. ஒரு சூரியன் வர வர ரொம்ப அழகாக மலர்ந்துட்டாங்க. பார்க்குறதுக்கே அந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு செம்பருத்தி பூ பாருங்கள். இவங்களும் ஒரு செம்பருத்தி பூ தான். இவங்க ரெண்டு பேர் வந்திருக்குறாங்க பாருங்கள். மொக்கெல்லாம் இருக்குது. கலர் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இது ரோஸு, பன்னீர் ரோஸு. இது வந்து திக்கு கலரு. இன்னொரு பன்னீர் ரோஸ் இருக்குது, லைட்டு ரோஸு. அதை பாட்டி பறித்து சாமிக்கு வச்சுட்டேன். அந்த கலர் பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் மொக்கெல்லாம் இருக்குது. இந்த ரோஸ் பாருங்கள், ரோஸ் இல்லை செம்பருத்தி. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் நிறைய செம்பருத்தி கலர் கலராக வச்சுருக்கிறேன். அது இன்னும் பூக்களை முக்கா மொக்கா தான் இருக்குது, காமிக்கிறேன் பாட்டி. இது ஒரு செம்பருத்தி. இதுவும் அதே மாதிரி தான் மொட்டை அழகாக வரும், அடுக்கு செம்பருத்தி. இது ரெட் கலர், ப்யூர் ரெட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா என்னமோ மிட்டுன்றாங்க, மின்ட்டு மின்ட்டு நல்ல மணம். இது வந்து திணித்தி பச்சாலை, திணித்தி பச்சாலை. இது வந்து நல்லா புதினா துளசி வாசனை வருது. இது துளசி செடி. பாட்டி இது மூணும் லைனாக வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு குரோட்டன்ஸு. பாட்டி வந்து பறித்து பறித்து தான் வச்சேன். பறித்து வச்சேன். இது மட்டும் கலர் மட்டும் வேறையாக வந்திருக்குது பாருங்கள். இந்த குரோட்டன்ஸும் அப்படி தான் வந்திருக்கு. மணி பிளான்ட்டும் கலர் வேறையாக வந்திருக்கு, இதுவும் வேறையாக வந்திருக்குது. அது எப்படி அந்த கலர் மாறுச்சுன்னு தெரில. இந்த பாருங்கள், இந்த செடி தான். இந்த குரோட்டன்ஸை தான் பறித்து வச்சுருந்தேன். இதே குரோட்டன்ஸ் தான் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் உடச்சி கொஞ்சம் வச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி கலராக இருந்தது தான். அது இந்த மாதிரி கொழுந்தில் பறித்து வச்சேன் பாட்டி. இந்த மாதிரி கொழுந்தை பறித்து வச்சேன். அது கொழுந்து போய்கிட்டே இருக்கு பாருங்கள். கொழுந்து பாருங்கள், இது அப்படியே கொடி மாதிரி மேலே போகும். இதிலேருந்து தான் பறித்து வச்சேன். ஆனால் அது கலர் வேறையாக இருக்குது, என்னன்னு தெரியல. கலர் வந்து வேறு கலராக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா பாட்டி கமெண்ட் சொல்லுங்கள். அந்த பூ கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் பாட்டிக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு, முழுசாக பார்த்ததுக்கு thank you.